மிக முக்கிய உத்தரவை போக்குவரத்து ஆணையர் பிறப்பித்திருக்கிறார். இன்று இரவு முதல் கிளாம்பாக்கத்திலிருந்தே ஆம்னி பேருந்துகளை இயக்க வேண்டும் என ஆணையர் தெரிவித்திருக்கிறார். சென்னை மாநகருக்குள் பயணிகளை ஏற்றவோ இறக்கவோ ஆம்னி பேருந்துகள் அனுமதிக்கப்பட மாட்டாது போக்குவரத்து ஆணையர் தெரிவித்திருக்கிறார். ECR மார்க்கம் தவிர்த்து அனைத்து ஆம்னி பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்தே புறப்பட வேண்டும். வடக்கு மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் வழக்கம் போல் கோயம்பேட்டில் இருந்து இயக்கப்படும். தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் நகருக்குள் இயக்கினால் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் பயணச்சீட்டு முன்பதிவு செயலில் மாற்றங்களை செய்திட ஆம்னி பேருந்து உரிமையாளருக்கு அறிவுறுத்தல் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இன்று காலையில் ஆம்னி போக்குவரத்து சங்கத்தினர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையை பொறுத்த வரைக்குமே, அதாவது தைப்பூசம் மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு தொடர் விடுமுறை சொந்த ஊருக்கு ஆம்னி பேருந்துகளில் முன்பதிவு செய்துள்ள 60,000 பயணிகளின் பயணத்தை இடையூறு இல்லாமல் பயணிக்க ஆம்னி பேருந்துகளை சென்னை நகருக்குள் இருந்து இயக்க அரசு அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். ஆம்னி பேருந்துகளில் டிக்கெட் முன்பதிவு 30 முதல் 90 நாட்கள் வரை அட்வான்ஸ் புக்கிங் நடைபெறுகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தென் தமிழகம் செல்லும் அனைத்து ஆம்னி பேருந்துகள் பயன்படுத்திக் கொண்டுள்ளோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 27 டிராவல்ஸ் அலுவலகங்களும் 77 பயணிகளை ஏற்றும் இடமும் 67 ஆம்னி பேருந்துகள் நிறுத்தி வைப்பதற்கும் ஆக மொத்தம் 140 ஆம்னி பேருந்து நிறுத்தும் இடங்களில் கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ளன. தினசரி சாதாரண நாட்களில் 850 ஆம்னி பேருந்துகளும் வார இறுதி நாட்களில் 1250 ஆம்னி பேருந்துகளும் மற்றும் விழா காலங்களில் பயணிகளின் தேவைக்கேற்றவாறு 1600 வரை ஆம்னி பேருந்து இயக்கப்பட்டுள்ளன. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 144 ஆம்னி பேருந்துகள் மட்டுமே நிறுத்த முடியும். இந்நிலையில் ஒட்டுமொத்த ஆம்னி பேருந்துகளும் தினசரி சுமாராக 1000 பேருந்துகள் கிளாம்பாக்கம் நிறுத்தி வைக்க சாத்தியக்கூறு இல்லை. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே முடிச்சூர் ரோடு வரதராஜபுரத்தில் 5 ஏக்கர் பரப்பளவில் அரசால் ஆம்னி பேருந்து நிறுத்துவதற்காக பஸ் நிறுத்தும் இடம் வேலை நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த இடம் வேலை முடிந்ததற்கு சுமார் 6 மாதம் காலமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடம் தயாராகும் வரை பேருந்துகளை கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்தில் வர வேண்டிய சூழல் இருப்பதால் பயணிகள் கோயம்பேடு இயங்குவதற்கு அரசு அனுமதிக்க வேண்டும் என இன்று காலையில் கூட போக்குவரத்து சங்கத்தை அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் குறிப்பாக ஆணையர் இந்த அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பயணிகள் அதாவது வடக்கு மேற்கு மாவட்டங்கள் செல்லும் பேருந்துகள் வழக்கம் போல் கோயம்பேட்டில் இயக்கப்படும். தென் மாவட்டங்கள் செல்லும் பேருந்துகள் நகருக்குள் இயக்கினால் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என திட்டவட்டமாக போக்குவரத்து ஆணையர் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கக்கூடிய இந்த நிலையில்தான் போக்குவரத்து சங்கத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் பத்திரிகையாளர் சந்திக்க இருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.